தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில மார்கழி மாதத்தின் சிறப்பாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை சிந்திச்சுட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று ஒன்பதாம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமங்கமழ துயில் அணை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், அதாவது இந்த பாவை நோன்புக்கு எல்லா தோழிகளும் கிளம்பி போறார்கள் இல்லையா, அப்படி இப்ப இந்த தூங்குகின்ற அந்த தோழியின் வீட்டுல வந்து விடியற நேரம் பார்த்து அந்த உறங்கிக் கொண்டிருக்கிற தோழியோட தாய் வந்து என்ன பண்றா, காலையில விடிய போறது அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறா. காலையிலேயே தூபம் தீபம்லாம் அப்படியே வாசனை கமழுது, எல்லா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருக்காங்க மாடத்துல, எல்லா இடத்துலயும் அழகா விளக்கெரியுது, வாசனை திரவியங்கள்லாம் ஏற்றி நறுமணம் மிக்க அவங்க வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காளாம் அவ தோழி வந்து நல்லா பஞ்சனை மேல தூங்கிக்கிட்டு இருக்காளாம். ஓ இந்த தோழிகள்லாம் வந்து சொல்றா, நல்லா இப்படி விளக்கெல்லாம் எரியுது, வாசனை கமழ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுண்டு நீ நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கியே, வந்து கதவை திற என்னுடைய மாமன் மகளே அப்படின்னு சொல்ற. அப்புறம் அவர்களுடைய மாமி கிட்ட சொல்றாங்க, உங்க பொண்ணுக்கு காதுதான் செவிடா இல்ல ஊமையா, அவளை வந்து சீக்கிரமா எழுப்புங்க, போயிட்டு நாராயணனை வணங்க வேண்டும், இந்த விடியற் காலையில நம்ம போய் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்ற. இல்ல இந்த தூக்கம் இவளுக்கு தூக்கம் தான் இருக்கணும் அப்படின்னு யாராவது இவளுக்கு மந்திரம் தந்திரம் ஏதாவது பண்ணிட்டாங்களா, அவளை சீக்கிரமா எழுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. எழுப்பின்னு நாங்க எங்க போனோம் அப்படின்னு பார்த்தா, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். சீக்கிரமா எழுந்து வா, வந்து கதவை திறடி, போய் அந்த நாராயணன் மாயங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய நம் நாராயணனை, தவத்திற்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய மாதவனை, அந்த பாற்கடலில் வைகுந்தத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த நாராயணனை நாம் போய் பாட வேண்டும், இப்படி நிறைய நாமங்கள் சொல்லி அவனை பாராயணம் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த தோழிகள்லாம் வந்து அந்த உறங்கிக் கொண்டிருக்க தோழியை எழுப்புறாங்க. இதுல ஒரு சின்ன ஆழமான கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நமக்கு எவ்வளவோ இந்த இயந்திரத்தனமான இந்த வாழ்க்கையில வந்து நம்ம எவ்வளவோ சௌகரியங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. நமக்கு இப்படி திருப்பினா தண்ணி வருது, இப்படி திருப்பினா ஏசி வருது, இப்படி ஃபோன் பண்ணா நமக்கு கேப் வருது. இது எல்லாத்தையும் விட முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தா, இந்த அஞ்ஞானத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நாராயண பெருமான். இந்த இவையெல்லாம் நமக்கு நிரந்தர சுகத்தை தரப்போவதில்லை, அந்த நாராயணன் திருவடிதான் நமக்கு நிரந்தர சுகத்தை தரும். இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையிலிருந்து, இந்த அஞ்ஞானத்திலிருந்து நம்ம எழுந்து எது உண்மை எது உண்மை இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாராயணன் திருவடிதான் உண்மையானது. ராமாயணத்துல வந்து வாலி இறக்கும் தருவாயில அந்த நாராயணன் பெருமையை அறிந்து கொண்டு என்ன சொல்வாரானா, ராமநாமமே சத்தியம் அப்படின்னு சொல்வார். அதாவது ராமநாமம் தான் உண்மையான ஒரு பொருள், மெய்ப்பொருள், அந்த மெய்ப்பொருளை நாம் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. போல இங்கே அந்த அஞ்ஞானம் அப்படின்ற அந்த உறக்கத்திலிருந்து நாம் எழுந்து எது உண்மையான மெய்ப்பொருளோ அதை நாம் அடைய வேண்டும், அந்த நாராயணன் திருவடியை நாம் சரணடைய வேண்டும் அப்படின்ற ஆழமான கருத்தை இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் பதிவிட்டிருக்காங்க. அடுத்ததாக திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே, உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம், உன் அடியார் தாழ்பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எங் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியே என்ன குறையுமிலோ மேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள் முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே அப்படின்னு சொல்றான். இப்போ எவ்வளவோ தொல்லியல் ஆராய்ச்சிகள் வந்து எல்லா நாட்டிலையும் நடந்துட்டு இருக்கு. அவர் அவரவர்களுடைய நாகரிகம் வந்து மிகவும் பழமையானது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நாகரிகங்களுக்கெல்லாம் பழமையானவனா யாரு? நம்மளுடைய சிவபெருமான். அதாவது இந்த சினிமா டைலாக் ஒன்று வரும், அந்த குழந்தையே நீதாம்பா அப்படின்றோம் இல்லையா, அது போல பழசுக்கே பழசாகவும் விளங்குவாராம். அப்புறம் இன்னும் வரும் காலங்கள்ல எவ்வளவோ புதுமைகள் நடக்கும் இல்லையா, அந்த புதுமைக்குமே புதுசா இருக்குமா. பாடலின் பொருள் முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே. அதாவது ஞான பொருள் அப்படின்னு நம்ம இப்ப ஏதாவது ஒரு பொருளை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பழமையான பொருளுக்கே பழமையாக விளங்குபவனா நம்மளுடைய சிவபெருமான். அதாவது இப்ப நம்ம வந்து எத்தனையோ நாகரிகங்கள்ல இவர் வந்து பழமையானவர், இவர் வந்து இருக்கிறதுலே ரொம்ப பழமையான ஒரு நாகரிகம், இல்ல பழமையான ஒரு நபர் இந்த காலத்துல வாழ்ந்தவர் அப்படின்னு நம்ம இப்ப யாராவது ஒருத்தரை கண்டுபிடிக்கணும்னா அவர்களுக்கே பழமையாக விளங்கக்கூடியவராம் நம்மளுடைய சிவபெருமான். பிறகு இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய நிறைய புதுமைகள் நடக்கும் இல்லையா, நம்ம நம்மளுக்கு அடுத்த சந்ததிகள்ல அந்த மாதிரி புதுமை நடப்பதற்குமே புதுமையாக விளங்குபவனா சிவபெருமான். அதாவது பழமைக்கும் பழமை, புதுமைக்கும் புதுமை, அப்படியாக விளங்குபவன் தான் சிவபெருமான் அப்படின்னு இதுல மாணிக்கவாசகர் குறிப்பிடுறார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை நான் பெற்றேனே, அவனை வணங்கும் பேறு பெற்றேனே அப்படின்னு சொல்றார். உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியும் உன்னை தலைவனாக கொண்ட இந்த அடியார்கள் வந்து என்ன பண்ணுவோமா, அந்த சிவன் அடியார்களை வந்து பணிவார்களாம். அவர்களுடைய அஹ், தாழ், அதாவது பாதங்களை பணிவார்களாம். சிவனை சிவன் பெரியவரா இல்லை சிவன் அடியார்கள் பெரியவரா அப்படின்னு பார்த்தா சிவனடியார்களுக்கு நாம் செய்யும் தொண்டே மிகப்பெரியது அப்படின்னு சொல்றாரு. அதாவது சிவனடியாரா யாரு விளங்குகிறார்களோ அவர்கள் தாளை தான் நாங்கள் பணிவோம் அப்படின்னு சொல்றார். வேற எதற்கும் நாங்க பயப்பட தேவை வேண்டியதில்லை, பயப்பட தேவையில்லை. அவர்களை தாளை நாம் பற்று, சிவனடியார்களை காலை நாம் பற்றினாலே நமக்கு எந்தவித பயமும் தேவையில்லையா. ஆங்கவர்க்கே பாங்காவோம், அவர்களுக்கு வந்து தேவையான தொண்டுகள் வந்து நாங்க எப்பவுமே செஞ்சு கொண்டு நான் அவர்களுக்கு தேவையான தொண்டுகள் நாங்க எப்போதும் செய்வோம் அப்படின்னு சொல்றார். அன்னவரே என் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அதாவது நிறைய பெண்கள் நிறைய பெண்கள் அப்பெல்லாம் என்ன சொல் நினைப்பாங்களாம், சிவபெருமானையே தன் காதலனாக நினைப்பார்கள். அதுபோல நாராயணனையும் தன் காதலனாக அந்த காலத்துல வந்து நினைச்சே வாழ்ந்திருக்காங்க. அப்படி சிவனடியார்களே தனக்கு கணவராக வரணும். ஏன்னா சிவனடியார்கள் வந்து சாதாரண மாணவர்கள் அல்ல. சிவனடியார்கள் வந்து அந்த சிவனுக்கு ஒப்பானவர்கள். அதாவது சிவனுக்கு அந்த எட்டு குணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த எட்டு குணங்கள் வந்து சிவனடியார்களுக்கு இருக்குமா. அப்போ சிவனடியார்களுக்கு திருமணம் செய்து அவர்களுக்கு நாம் தொண்டு செய்தால் அந்த தொண்டு சிவபெருமானுக்கே செய்ததாக பலன் கிடைக்குமா. அப்போ சிவனடியார்களே தன் கணவராக பெற வேண்டும் அப்படின்னு இதுல குறிப்பிடுறார். இதுல மாணிக்க வாசகர் அவரை ஒரு பெண்ணாக எண்ணி தானே பாடுகிறார். அப்போ அவர் சிவனடியாருக்கு தொண்டு செய்வதையே தனது பணியாக கொண்டார். இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் அப்படின்னா அவர்கள் எங்களுக்கு என்ன ஒரு கட்டளை சொல்றாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்களோ அதை வந்து நாங்க பெரும் பாக்கியமா நினைச்சு அதை வந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நாங்க செய்வோம் அப்படின்னு இதுல குறிப்பிடுறார். இந்த பிரார்த்தனையை, இந்த மாதிரி வரங்கள்லாம் எங்களுக்கு கிடைச்சா, அதாவது சிவனடியாரா இருக்கணும், சிவனடியாருக்கே நாங்க தொண்டு செய்யணும், அவர்கள் தாளை பணிந்து அவர்கள் சொல்ற கட்டளைகள், அதாவது அவர்கள் வந்து வேண்டுகிற அந்த வேண்டுகோளை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும், அவர்களையே எங்களுக்கு கணவராக நாங்கள் பெற வேண்டும். இது போல பிரார்த்தனையெல்லாம் நீங்க ஏற்று ஏற்றுக்கொண்டீங்கன்னா எங்களுக்கு எந்தவித குறையும் இல்லை அப்படின்னு இதுல மாணிக்க வாசகர் குறிப்பிடுறார். சிவனடியாருடைய பெருமையை இதுல அழுத்தமாக பதிவிட்டிருக்கார் மாணிக்க வாசகர். இந்த பிரார்த்தனையை நீங்க ஏற்றுக்கொண்டு அதற்கு செவி சாய்த்தீங்கன்னாலே போதும், எங்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாது அப்படின்னு ஒரே பாயிண்ட்ல மாணிக்க வாசகர் முடிக்கிறார் அப்படின்ட்டு இந்த இந்த பாடல்ல பதிவு செய்கிறார் மாணிக்க வாசகர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.